வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. இந்த இடத்துல வந்து நிறைய
ரீதியா நாங்கள் வந்து இதில் வந்து சில விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
கூடிய எங்களுடைய மக்களுக்காக
அந்த கஞ்சி வேண்டி பருகிற இடங்கள்ல நீங்கள் நின்றுப்பீங்க.
நிச்சயமா நான் அந்த இடங்களை தாண்டி பயணிச்சிருக்கிறேன்.
நாங்கள் அந்த நேரம் அந்த மக்கள் பட்ட அந்த வலிகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய.
நான் கிட்டத்தட்ட ஒரு எங்களோட சொந்தக்காரங்களுக்கு ஒரு 50 பேருக்கு மேல இழந்திருப்பேன். இன்றைக்கும் முள்ளிவாய்க்கால்ல எல்லாரும்
பகிர்ந்து கொள்ளுங்கள். முள்ளிவாய்க்காலினுடைய இறுதி.
இன்றைய மே 18 என்றுமே மறக்க முடியாத பலிகளை சுமந்த ஒரு புனித நாள். அது சம்பந்தமான ஒரு நிகழ்வுகள் தான் இங்கே சென்ட்ரல் London இலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வுகளைத்தான் எனது வலையொலி ஊடாக நான் உங்களுக்கு பதிவு செய்து காண்பிக்கப் போகின்றேன். இதிலே பார்த்து கொண்டிருக்கிற நடன கலைஞர்கள் அனைவரும் வந்து அந்த நினைவு நாள் சுமந்த நிகழ்வுகள் தங்களது ஒத்திகைகளை இங்கே முன்னெடுப்பதற்கான ஆயத்த பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதை இங்கே காண ஒரு புகைப்படம் வந்து 1981ஆம் ஆண்டு, அதாவது வந்து யாழ் நூல் நிலையம் எரிக்கப்பட்ட காட்சிகளைத்தான் இங்கே புகைப்படத்திலே காணக்கூடியதாகவும் இருந்தது.
இதிலே பார்த்து கொண்டிருக்கிறார்.
அந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் சம்பந்தமாக புகைப்படங்களையும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த இடத்தையும் வந்து எமது உறவுகள் வந்து பார்வையிடுவதையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
வாழ்க மக்களே, புலம்பெயர் மக்களே, நம் ஒற்றுமையே நம் பலம், நியாயத்தின் குரலே நம் ஆயுதம். முள்ளிவாய்க்காலின் தீயில் நம் உரிமைகள் எரிந்தாலும் அந்த சாம்பலில் இருந்து நம் விடுதலை முளைக்கும். வேரோடு பிடுங்கப்பட்டாலும் தமிழிடம் மீண்டும் மீண்டும் முளைக்கும். இரத்தத்தால் பூசப்பட்ட நிலம் விடுதலை பூக்களை பூக்கும். ஒன்றுபடுவோம், போராடுவோம். தமிழகத்தின் வெற்றி உறுதி.
On white violations and abuses that were committed with impunity before, During and after the truth, justice.
தமிழர் தாயும் தமிழர் தாயும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
வணக்கம். நீங்க எந்த பகுதியை சேர்ந்த நீங்க?
நான் முல்லைத்தீவுல இருக்கிறேன்.
முல்லைத்தீவு. எந்த புதுக்குடி?
புதுக்குடியிருப்பு. நான் கிட்டத்தட்ட ஒரு எங்களோட சொந்தக்காரங்களுக்கு ஒரு 50 பேருக்கு மேல இழந்திருப்பேன். இன்றைக்கும் முள்ளிவாய்க்கால எல்லாரும் எங்களோட குடும்பம் எல்லாரும் போனவங்க அங்க. அப்ப போய் அவைகளோட எல்லாம் தொடர்பு கொண்டு கதைச்சு நான் ஒரு உணர்வுபூர்வமா இருந்தது பார்க்கும்போது. அதுக்காக தான் இங்க வந்து நான் இங்க மூன்று பிரிவா செய்யணும் வந்து இந்த மூன்று பிரிவா செய்யறது வந்து எனக்கு சரியான கவலையா இருக்கு. ஒரே இடத்தை செஞ்சா வந்து நிறைய மக்கள் வருவினம், ஒரு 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 உணர்வு பூர்வமா இருக்கும். ஆனா இப்போ எல்லாரும் மூண்டா செய்யறதால எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. அதான்
நீங்க உண்மையில ஒரு கருத்தை, நல்ல ஒரு கருத்தை வச்சுக்கோங்க. இந்த மூன்று பிரிவாக செய்கிறேன் உண்மையில இவர்கள் வந்து ஒரு குடையின் கீழே வந்து ஒற்றுமையா செயல்பட்டிருந்தா நாங்கள் ஒரு பலமாக இந்த இடத்தை காட்டியிருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்படித்தானே?
கண்டிப்பா.
நிறைய மக்களை ஒன்று சேர்த்திருக்கலாம் இந்த பகுதியில். அந்த வகையில நீங்களும் இந்த நிகழ்வுக்கு வந்து உங்களாலும் ஏதோ ஒரு நன்றி கடனை செலுத்த வேணும் தான் இந்த இடத்தை வந்து நீங்க பயணித்திருக்கீங்க.
நன்றி கடனோட இது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் வந்து இது கண்டிப்பா எல்லா மக்களும் வருவாங்க.
London ஐ பொறுத்தளவில் பல லட்சம் மக்கள் வாழ்ற ஒரு இடம். அந்த வகையில வந்து இந்த இடத்துக்கு நிறைய மக்கள் வந்து தங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்த வேணும் என்ற ஒரு ஆதங்க கருத்தை நீங்க முன்வைக்கிறீங்க.
கண்டிப்பா.
Will set Sri Lanka on a path to lasting peace.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு.
The UK Foreign and Commonwealth Office on three former Sri Lankan military commanders responsible for serious.
And it's important that we reach out around the globe to tell the story of what happened and demand that something be done. I want to say a huge thank you to the British Tamil Forum for
இந்த இடத்துல வந்து
In
hosting the event today and
நிறைய வேற்று
2009,
efforts.
நாட்டவர்கள் கூட இந்த இடத்தை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
Mullivaikkal, which is not just a space, not a geographical landmark.
அந்த வகையில வந்து அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற மே 18 என்ன நடந்த என்ற விளக்கங்களையும் கூட இங்கே வந்து ஒழுங்கு செய்யப்பட்ட ஏற்பாட்டாளர்கள் அவர்களுக்கான விளக்கங்களையும் கொடுத்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
In that place, the safe zone was turned into death zone. Lives were lost, people were disappeared, and families were breaking.
நாங்கள் இந்த நினைவு நாளை இந்த மே 18ஆம் தேதியே எல்லோரும் எங்களுக்கு இன்னும் இதை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு இன்னும் சனத்தொகை காணாது.
They have shown strong support for the Tamil community, notably through the unwavering advocacy for the recognition of Tamil genocide.
இதை பொறுத்தளவுக்கு எல்லோரும் இந்த வேலையை இதை இந்த டைமில் வந்து உங்களோட வேலைகளை விட்டு இதுக்கு ஒரு டைமை ஒதுக்கி எல்லோரும் வந்து இந்த மே 18க்கு எல்லோரும் கை கொடுப்போம்.
In May 2025, so this month, under his leadership in Brampton, unveiled the Tamil Genocide Monument and 2000
இதை மறந்து தங்களுடைய கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பேர்த்த பார்ட்டியோ அப்படி இப்படி என்ற ஒரு கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து மன ரீதியாக நாங்கள் வந்து இதில் வந்து சில விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
கனடாவில் தூவி காட்டின மாதிரி இங்கேயும் வந்து இங்கிலாந்துலேயும் வந்து அப்படி ஒரு தூவியல் காட்டியிருந்தா கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொஞ்சம் கொஞ்சம் கூடும்.
நீங்க ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லிருக்கீங்க.
கடலெங்கே தமிழின் நலம்,
ஆனா
அதான் அதான்.
அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்று எங்களுடைய பாவேந்தர் சொல்லுவார்.
உண்மையில என்ன இதையும் வந்து இங்க இருக்கிற சமூக செயற்பாட்டாளர்களும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இணைந்து அதற்கான ஏற்பாடுகளையும் செய்தால் இதுவும் ஒரு பலமா இருக்கும்
அவற்றையெல்லாம் ஆயுதமாக்கியவர்கள் நாங்கள். எங்களுடைய மிகப்பெரிய ஆயுதமாக
பலமா இருக்கு, பலமா இருக்கும்.
என்றால் கருத்து.
ஒரு 3
அதான் அதான்
நன்றி அண்ணா.
தசாப்தங்களுக்கு மேலான ஒரு இன ஒற்றுமையை துணைபோனது.
வருங்காலத்துல இன்னும் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட வரும்.
To the state-sponsored militarization, colonialization and land grabs in Sri Lanka, to set up an international criminal justice mechanism for the genocide perpetrated against Tamils in Sri Lanka,
அதான்.
நீண்ட வரிசையில உண்மையில அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வேண்டி பருக வேணும் என்ற உணர்வோட இந்த இடத்தை நிற்கிறீங்கள்.
and to establish an
எப்படி உங்களோட மனநிலை இருக்குது இப்படியான இடங்கள்ல வந்து இந்த கஞ்சியை வேண்டி குடிக்க வேணும் என்னும் போது?
நான் வந்து முள்ளிவாய்க்காலில் இறுதி மட்டும் நின்று வந்தேன். நான்
அந்த நடந்ததுகளை முடிஞ்ச அளவில் இதுல பகிர்ந்து கொள்ள முடியுமா? இங்கதான் என்ன நின்று இந்த கஞ்சியை வேண்டி பருகிறோம் என்ன, அந்த கஞ்சி வேண்டி பருகிற இடங்கள்ல நீங்கள் நின்றிருப்பீங்கள்.
நிச்சயமா நான் அந்த இடங்களை தாண்டி பயணிச்சிருக்கிறேன். அதில் நான் செய்த அங்கே வேற வேலை தான் செய்துட்டு இருந்தேன். நான் ஒரு மருத்துவ போராளியா அங்கே மருத்துவராக கடமையாற்றிக்கிட்டு இறுதி மட்டும் நின்று கடமைகளை செய்தேன். நான் அப்போ சில சந்தர்ப்பங்கள் அந்த இடங்களை தாண்டி போயக்குள்ள நான் அந்த காட்சிகளை கண்டிருக்கிறேன் நேரடியாக.
அந்த இடத்த அந்த கஞ்சி வண்டி குடிக்கும் போது அந்த மக்களின் எங்களோட உறவுகளின் உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும் என்ன?
நிச்சயமா அந்த கஞ்சி என்றது இன்றைக்கு வந்து ஒரு அடையாளமா தான் இருக்கு. அதாவது அந்த சிரட்டையில கஞ்சி குடிக்கிறன்றது வந்து ஒரு அடையாளம். இனம் பட்ட அவலத்தின் அடையாளங்களை வெளிப்படுத்துறதுக்கு தான் அந்த வேலை நடக்குது. கட்டாயம் செய்யணும். எங்களோட இனத்துக்கு சில அடையாளங்கள் மூலமாக எங்களோட வலிகளை நாங்கள் கடத்தி கொண்டு போகணும். இந்த நினைவுகளும் சில நினைவு எழுச்சிகளை நாங்கள் செய்யக்க வந்து அது வந்து எங்களோட அடுத்த சந்ததிக்கு சில செய்திகளை சொல்லும். அப்போ அடுத்த சந்ததி வந்து அதை தீர்மானிக்கும் என்ன செய்யணுமென்று, அடுத்த காலத்தில் நாங்கள் என்ன செய்யணுமென்றதை அதை தீர்மானிப்பாங்க. அப்போ இப்படியான நிகழ்வுகள் வந்து கட்டாயம் முக்கியம்.
Everyone.
ஒவ்வொருத்தரும் கட்டாயம் எல்லாரும் செய்யணுமென்றதை தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
On behalf of the BTF Youth Team, I'd like to begin by sincerely thanking the British Tamil Forum for their unwavering advocacy for truth, justice, accountability, and a lasting political solution for Tamils in Sri Lanka since 2006.
கட்டாயம் நல்ல ஒரு கருத்து என்ன, இது வந்து அடுத்த எங்களோட தலைமுறையினருக்கு இது ஒரு சாட்சியாகவும் இதற்கு நாங்கள் கடத்தி செல்ல வேண்டிய கடமையையும் அவர்களிடம்தான் நாங்கள் ஒப்படைக்கிறோம். உண்மையில உங்களோட கருத்துக்கும் என்ன, நீங்கள் அதில் நின்று பயணிச்சீங்கள் என்ன, அந்த வகையில உங்கள்கிட்ட இந்த கருத்தை எனது வலையொலி ஊடாக பதிவு செய்ததிலும் எனக்கு நிறைய மகிழ்ச்சி என்ன.
Your consistent work for Tamils in Sri Lanka is deeply appreciated and
நன்றி என்ன உங்களோட கருத்துக்கு.
நன்றி.
inspiring to all.
எங்கட மொழியை பற்றி கதைக்காம எந்த மொழியை பற்றி கதைக்கிறது? பெருமையை உனக்கு சொல்லலாம். இந்த மொழிக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் தானே எத்தனை ஆயிரம் உயிர்கள் பறிபோனது. கல்யாணம் முடிஞ்சது போல விசேஷமும் போல.
ஐயோ வீட்டா என்ன தனியா விட்டு போயிட்டியே, அப்படியே இந்த பிள்ளையை கொண்டு போயிட்டியே. ஐயோ பிள்ளையும் போயிட்டு எல்லாம் போயிட்டு. ஐயோ.
வாழ்வும் என் உயிர்.
போரின் வலிகள் மனதில் உள்ளம் யாவும் இழந்தே.
இன்றைக்கு இந்த நாளிலே எங்களுடைய பாலச்சந்திரன் அண்ணா 2 பிஸ்கட்டுகளோடு 4 தோட்டாக்கள் நெஞ்சிலே பாய்ந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எங்களுடைய இசை பெரிய அக்கா பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
இந்த செயல்களை
என்னென்ன வழியில எங்களால் சொல்ல முடியுமோ அந்த வழிகளில் எல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டும். இப்போது நாங்கள் நடனத்தை பார்த்தோம்.
வலியின் வடுக்களை தந்தவர்களை சர்வதேச கூண்டில் ஏற்றும் வரை எமது போராட்டம் தொடரும். இளையோராகிய நாம் வேறுபாடுகளையும் மறந்து ஒற்றுமையாக ஒன்றிணைந்து எமக்கான நீதியை.
எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மண்ணிலே ஒரு குறுகிய நிலப்பரப்பிலே ஒட்டுமொத்த தமிழினமும் ஒன்றாக்கப்பட்டு எங்களுடைய வெறும் கூடுகள் மட்டும் எங்களுடைய தமிழர் தாயகத்தை விட்டு வெளியே வந்த நாள் மே 18. இன்றைக்கு நேரம் 18:18க்கு எங்களுடைய மண்ணிலே தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்து எங்களை இங்கே நிற்க வைத்திருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்காக, எங்களுடைய மாவீரர்களுக்காக, எங்களுடைய தியாகிகளுக்காக இன அழிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அப்பாவி தமிழ் மக்களை நினைவு கூர்ந்து இந்த நாளுக்கான சுடரினை ஏற்றுவதற்காக நாங்கள் இங்கே அழைக்கிறோம். உப்பில்லா கஞ்சி என்றுதான் சொல்லணும். அந்த உப்பு கஞ்சியை வாங்கி பகிர்ந்து கொள்ளுங்கள். முள்ளிவாய்க்காலினுடைய இறுதி கணங்களிலே 3 நேரத்துக்குமான
Waiting. It's time for actions against those complicit leadership to be unequivocal in our fight for justice. Proud to stand for you today.
The island as a result of the lack of.
தந்தையின் குருதியில் இருக்கிறது. உலகமே அவர்களை கைவிட்டது. இந்த கஞ்சிதான் ஒரு உதவிக்கு யாரும் வராத ஒரு யுக முடிவிலே எங்களுடைய இனத்துக்காக சிந்தப்பட்ட ஒரு துளி குருதியை தான் நீங்கள் குடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது எங்களுடைய இனத்துக்காக சிந்தப்பட்ட.
வணக்கம் அண்ணா.
MP Luke Tate, the Liberal Democrat member of For Sutton and Cheam.
உண்மையில வந்து இன்றைக்கு London ஐ பொறுத்தளவில் நிறைய மக்கள் வாழ்ற ஒரு இடம் London, UK பொறுத்தளவில்.
He is a strong advocate for Tamil All-Party Parliamentary Group, APPG, for Tamils, and will be joining us at the
இந்த இடத்துல இவ்வளவு மக்களை பார்க்கும்போது குறைவா இருக்கிறதா, இன்னும் மக்கள் வர இருக்கிறதா இந்த இடத்துல?
London ல வந்து கன தொகையான மக்கள் இருக்கிறார்கள்.
United Nations Human Rights Council in Geneva later this year.
London ல இருக்கிறார்கள் வந்து பல இடங்கள்ல வந்து பல இடத்துல வந்து தனித்தனியாக வந்து செய்கிறாங்க.
As the party's spokesperson for London, Luke has been a dedicated advocate for his constituents, focusing on public services, sustainable transport, and community
அதை எல்லா மக்களும் வந்து ஒருங்கிணைப்பு சேர்ந்து ஒரு இடத்துல செய்தால் செய்வனமாக இருந்தால் நிறைய மக்கள் அதை நாங்கள் வந்து எங்களோட வழிகளை தெரியப்படும், வேதனைகளை மக்களுக்கு தெரியப்படுத்தலாம்.
நிறைய மக்கள் நாங்க வலிகளை வேதனைகளை தெரியப்படுத்தலாம். நன்றி அண்ணா, உங்களோட கருத்து.
கடைசி துளி குருதி கடல் மணலை போல சிதறடிக்கப்பட்டு இன்றைக்கு புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற எங்கள் தலைமுறையை இதை அருந்துங்கள், இந்த கஞ்சியை அருந்துங்கள். கடல் மணலை போல சிதறடிக்கப்பட்ட தலைமுறையை இந்த கஞ்சியை அருந்துங்கள்.
முள்ளிவாய்க்கால்ல வந்து உப்பு போடாமல் ஒரு சோறு கூட அதுக்குள்ள எடுக்க முடியாத அளவுக்கு தான் அன்றைய நாள் எமது உறவுகள் அந்த கஞ்சியை குடித்து ஒரு நேர பசியை போக்கிக் கொண்டிருந்த கஞ்சியை குடிக்கும் போது.
2007 until his retirement in 2024 2024. His career is notable for his dedication to public service, community engagement, and advocacy for social justice.
இந்த நேரத்தில் நாங்கள் அந்த நேரம் அந்த மக்கள் பட்ட அந்த வலிகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய இருக்குது.
Friends, Vanakkam.
சாப்பிட அரசாங்கம் சாப்பாடுகள் எல்லாத்தையும் மறுத்திருந்த நேரத்துல ஒரு நேர தங்களோட உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஒரு நேரத்துல இந்த கஞ்சியாவது அவர்களது உயிரை காப்பாற்றியது என்ற நினைவு கொண்டு நாங்கள் அந்த வலிகளை உணர்ந்து அவர்களது அன்று அவர்களது அந்த நிலையில் நாங்களும் நின்று இதை இன்று இந்த இடத்துல குடிக்கிறோம்.
We gather again here this afternoon to pay tribute to all those people who gave their lives to defend our rights, defend the rights of those disadvantaged groups, not only in Britain, throughout the world. We are here, but in Sri Lanka as well.
அந்த மக்களுக்கு எல்லா உலக நாடுகளும் சேர்ந்து இலங்கை இராணுவத்துடன் சேர்ந்து அந்த இடத்துல நடந்த அநியாயங்களை அன்று எங்களால் தடுக்க முடியாமல் போய்விட்டது.
And wherever there's a disadvantaged groups struggling for their rights.
என்று அந்த அன்று நடந்தது அநியாயங்களை இன்று உலகத்துக்கு தெரியப்படுத்தும் முகமாகவும் எங்களுக்கு இன அழிப்பு நடந்தது என்பதை உலகத்துக்கு எடுத்துரைக்கவும் எங்களுக்கு நீதியும் வேண்டி இந்த நினைவு நாளை மே 18 நினைவு நாளை இனப்படுகொலை நாளாக உலகம் ஃபுல்லாக நாங்கள் அனுசரித்து இருக்கிறோம்.
The human rights is really to the heart of labor movement. I defended the human rights throughout the world. I joined Labour, Tamil Labour and every other campaign.
அந்த வகையில உலகத்துக்கு இந்த நீதியை வேண்டி நிற்கிறோம்.
And there are so many old friends I can see today.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு.
I met.
நிறைந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வேண்டி பருகுவதற்காக இந்த இடத்துல வந்து நிறைய உறவுகளை இந்த வரிசையில காணக்கூடியதாக இருக்கிறது. இருந்தா அண்ணா, நீங்கள் நீண்ட வரிசையில இந்த கஞ்சியை வேண்டி குடிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டோட மாறீங்கள். உணர்றீர்கள் உண்மையில இந்த கஞ்சியை வேண்டி குடிக்க வேண்டும் என்ற சிந்தனை எப்படி நீங்க உணர்றீங்க?
இதில் 16 வருஷமா எங்களுடைய மக்களுடைய இந்த முள்ளிவாய்க்கால் இந்த அவலம் எங்களை பெருசாக பாதிச்சது. நாங்கள் இங்கே 20 வருஷமாக இருக்கிறோம். பெருசாக நல்லா பாதிச்சது. இப்படி இங்கே வரும் பொழுது நினைக்க சரியான காசு கவலையாக இருந்தது. இப்படி இங்கே வந்து மக்களை எல்லாம் வந்து அஞ்சலி செய்ய ஒரு சந்தோஷம்.
இன்றைய மே 18 முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்ல, எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல்பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவுகள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.